Astro six channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த தொகுப்பில் வைகாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஜோதிடத்தில் நவகிரகங்களோட தலைவராக சூரிய பகவான் அப்படிங்கிறவர் இருக்கிறார். சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் பயிற்சியாகக்கூடிய மாதம்தான் தமிழ் மாதம். அந்த வகையில் ரிஷபராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம் வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. மே மாதம் பதினாலாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த வைகாசி மாதம் இருக்குது. இந்த வைகாசி மாதத்தோட கிரக நிலைகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, வைகாசி மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசியில சுக்கிரன் சஞ்சரிக்கிறாரு. வைகாசி மாதம் பதினொன்னாம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசியில புதனும் வராரு. வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மேஷ ராசியில செவ்வாய் வராரு. வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மிதுன ராசியில புதன் இருக்கிறாரு. வைகாசி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி மிதுன ராசியில சுக்கிரன் இருக்கிறாரு. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோட அமைப்புல தான் இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது பறக்குது. நவ கிரகங்களோட மாற்றத்தால பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும், என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம விரிவாவே பார்ப்போம். மற்றவர்களிடம் இருந்து மாறுபட்டு தனித்தன்மையோடு செயல்படக்கூடிய குணம் கொண்டவர்கள் தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை சாதகமாகவும் பயன்படுத்திக்குவாங்க. விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும், என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தோட கிரக நிலைகளை பார்த்தோம் அப்படின்னா, சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் ராகு, ரணருண ரோகஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், கலத்திரஸ்தானத்தில் சூரியன் குரு, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் கேது அப்படின்னு கிரகங்களோட அமைப்பு எல்லாமே இருக்குது. மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்குறாரு. குரு பார்க்கறதுக்கு கோடி நன்மை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இந்த மாதம் எல்லா நாட்களுமே இனிய நாட்களாக அமைய போகுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. தொட்டது துலங்கும், தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெற்றி படிக்கட்டோட விளிம்புல ஏற நண்பர்கள் எல்லாமே உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. உத்தியோகத்திலலாம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாமே தானாகவே கிடைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே ஜென்ம ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் அதுவும் ரிஷபத்தில் சஞ்சரிக்கிறார். மிக மிக நல்ல கிரகம், நல்ல சஞ்சாரம். இந்த மாதம் முழுவதுமே சுக்கிரனால உங்களுக்கு எந்தவித நன்மையும் கிடைக்காது. ராசிக்கும் லாபஸ்தானத்திற்கும் குரு பகவானோட பார்வை கிடைக்கிறதால நல்ல பலன்கள் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். இந்த மாதம் முழுவதுமே கேது வந்து லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அதனால ஆன்மீக திருத்தலத்துக்கெல்லாம் சென்று வருவீங்க. பெரியோர்களோட ஆசீர்வாதம் அப்படிங்கிறது கிடைக்கும். அர்த்தாஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கிறதால ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கலத்திரஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதால மனைவியோட உடல்நிலை அப்படிங்கிறது பாதிக்கப்படலாம்.
ஜென்ம ராசியில குரு பகவானோட பார்வை கிடைக்கிறதால தோஷங்கள் அப்படிங்கிறது பெருமளவு சற்று குறைஞ்சே இருக்கும். உங்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு உதவிகள் எல்லாமே கிடைக்கும். திருமண முயற்சி அப்படிங்கிறது இந்த மாதத்துல கிடைக்கும். அதே மாதிரி ரிஷப ராசிக்கு சுக்கிரன் போறாரு. ரணருண ரோகஸ்தானத்துல புதனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. அதனால அஷ்டமலாபாதிபதியான புதன் சப்தமஸ்தானத்துல சூரியனோட இணைஞ்சிருக்கிறதால புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. கல்வி, கலை சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாத்துலேயும் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. புதிய ஒப்பந்தங்கள்லாம் தொழிலில் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்தி உங்களுக்கு நல்ல செய்தியாக தான் இருக்கும். அதே மாதிரி ரணருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதால வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை எல்லாத்தையும் வாங்குவீங்க. அதில் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். அனாவசியமான செலவுகளை எல்லாத்தையும் நீங்கள் குறைச்சிக்குங்க. வீட்டுக்கு பொருள் வாங்கும்போது இது நமக்கு உபயோகப்படுமா அப்படின்னு ஒரு முறைக்கு பல முறை சிந்திக்கணும். பணம் பல வழிகளிலும் பையன் நிரப்பும் பொழுது அது எந்த விதத்தில் நாம் செயலாற்றலாம், எந்த விதத்தில் நாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நம்ம சிந்திக்கணும். அசையும் சொத்து அசையா சொத்து வகையில் முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வாழ்க்கை துணைக்கு வேலைக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைச்சி அதன் மூலமும் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது வந்து சேரும். பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறாங்க. பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறாரு. உங்க ராசிநாதன் செவ்வாய் வந்து பலம் பெறும் பொழுது ஆரோக்கியத்துல ஒரு சில முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். சொத்துக்களாலையும் சொந்தங்களாலையும் உங்களுக்கு நல்ல ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. பாக பிரிவினைலாம் இந்த மாதத்துல செய்துக்கலாம். அதிகாரத்துல இருக்கிறவர்களால உங்களுக்கு பல நல்ல காரியம் அப்படிங்கிறது நடக்கும். உடன்பிறப்புகளோட திருமணத்தெல்லாம் முன்னாடி நின்று நடத்துவீங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். பஞ்சமஸ்தானத்துல இருக்கக்கூடிய செவ்வாயால உங்களுக்கு செலவு அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு உடைய கைக்குள்ளேயே தான் இருக்கும். காரியத்தில் இருந்துட்டு வந்த தடைகள் எல்லாமே நீங்கி கொடுக்கல் வாங்கல்லாம் கவனமாக செயல்படுறது நல்லது. குடும்பத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையும். இனிமேல் கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கி ஒற்றுமை அப்படிங்கிறது பிறக்க போகுது. உறவினர்களுக்காக விருப்பம் இல்லாத காரியத்திலெல்லாம் தலையிட வேண்டியிருக்கும். அதனால் சற்று கவனத்தோடு தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்க முயற்சி செய்யுங்க. உற்பத்தியை அளவோடு வச்சுக்கிறது நல்லது. கூட்டாளிகளோடுலாம் கருத்து வேற்றுமை அப்படிங்கிறது ஏற்படலாம். உற்பத்தி மற்றும் விற்பனை பற்றிய விவாதமும் உங்களுக்கு கோபத்தை வரக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் கூட்டுத்தொழில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன முயற்சி எடுத்தாலும் சரி, என்ன கொடுக்கல் வாங்கல் செய்தாலும் சரி, சக கூட்டாளிகளிடமும் அதை தெரிவிச்சுட்டு அதன் பிறகு செய்துக்கிறது நல்லது. அரசியல்வாதிகள்லாம் சங்கடங்கள் அப்படிங்கிறது குறைய தொடங்கும். எதிர்கட்சியினர்லாம் உங்களை பற்றி குறை சொல்லுவதை குறைச்சிக்குவாங்க.
தொண்டர்கள்லாம் உங்களுடைய பெருமைகளை புரிந்துகிட்டு கட்சி மேலிடத்திடமும் உங்களுக்கு நல்ல பொறுப்பு, மனதிற்கினிய சம்பவங்கள்லாம் அதிகமாக நடக்கும். பெண்களுக்கெல்லாம் தடைப்பட்ட காரியம் அப்படிங்கிறது இனிமேல் சிறப்பாகவே நடக்கும். கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் சற்று கவனத்தோடு இருக்கணும். உங்களுக்கு பண வரவு கிடைக்கும் பொழுது அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திறமைக்கு ஏற்ற புகழும் கௌரவமும் கிடைக்க போகுது. பண வரவுல நல்ல முன்னேற்றம் இருந்தாலும் ஆடம்பரமான செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும் உங்களுக்கு. நண்பர்கள்லாம் தக்க சமயத்தில் உதவிகளை செய்வாங்க. எந்த காரியமாக இருந்தாலும் அமைதியாக செயலாற்றுவது தான் உங்களுக்கு நல்லது. மாணவர்கள்லாம் கல்வியில் முழு முயற்சியோடு ஈடுபடணும். போட்டிகள் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. சக மாணவர்களோடு இருந்துட்டு வந்த மனக்கசப்பு அப்படிங்கிறது மாறி ஒற்றுமை அப்படிங்கிறது பிறக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு திடீர் திடீரென பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு நீங்களாம் வாகனங்கள் மூலம் அதிகமாக செலவு அப்படிங்கிறது வரலாம். வீண் அலைச்சல் குறையும் உங்களுக்கு. இனிமேல் கோபமான பேச்சு அப்படிங்கிறது சற்று குறைய தொடங்கும். எடுத்த காரியத்தில் செய்து முடிப்பதில் தாமதம் அப்படிங்கிறது வரலாம். சகோதரர் வழியில் உங்களுக்கு நன்மைகள் அதிகம் கிடைக்க போகுது. மனதில் துணிச்சல் அப்படிங்கிறது அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்கெல்லாம் பணியாளர்கள் மூலம் அதிக நன்மைகள் கிடைக்க போகுது. நீங்கள் நீங்கள் எதிர்பார்த்திருந்த நிதி உதவி அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் பரபரப்பு அப்படிங்கிறது வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்பட்டுக்கிட்டு இருந்த நீங்கள் இனிமேல் அமைதியாக பணிகளை கவனிப்பீங்க. இந்த மாத சக ஊழியர்களோட ஒத்துழைப்பு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி கணவன் மனைவிக்கு இடையே இருந்துட்டு வந்த சங்கடங்களும் தீர்ந்து ஒற்றுமை அப்படிங்கிறது பிறக்கும். பிள்ளைகள் பற்றிய கவலை அப்படிங்கிறது நீங்க போகுது. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை எல்லாத்தையும் இந்த மாதத்தில் வாங்கலாம். நீங்கள் பிரதோஷ காலத்தில் நந்தி பகவானையும் சிவபெருமானையும் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா நன்மைகளுமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். சனி பகவானால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதால நேரம் கிடைக்கும் பொழுது ஓய்வெடுப்பது அவசியம். உடல் ஆரோக்கியத்துக்கு நல்ல சத்துக்கள் நிறைந்த உணவு வகைகளை அதிகம் எடுத்துக்குங்க. சங்கடகர சதுர்த்தி நாட்களில் விநாயக பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு அதிக நன்மைகள் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இந்த வைகாசி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும்.